இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம் வேள்பாரி. இது ஏற்கனவே ஆனந்த விகடன் வார இதழ்ல தொடர்ந்து 100 வாரத்துக்கு மேல வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த கதையை 2 பாகங்களா நாவலா வந்து வெளியிட்டிருக்காங்க ஆனந்த விகடன். இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்கன்னா சு வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இவர் ஏற்கனவே காவல் கோட்டம்ன்ற ஒரு புத்தகம் எழுதி, நாவல் எழுதி, அந்த நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்காரு. அது இல்லாம மதுரையோட எம்பியாவும் இப்ப செயல்பட்டு வராரு. இந்த நாவல் எதை பத்தியது? இது ஒரு மன்னர் பத்தியது. மன்னர்னா நம்மளுக்கு யாருன்னு தெரியும், சேரர்கள் தெரியும், சோழர்கள் தெரியும், பாண்டியர்கள் தெரியும். அதை தாண்டி அங்கங்க தமிழகத்துல குறுநில மன்னர்கள்னு இருந்தாங்க. அப்படி குறுநில மன்னராக இருக்கக்கூடிய பாரின்றவருடைய கதையை தான் இந்த நாவல் முன் வச்சு பேசுது. இது கிட்டத்தட்ட ஒரு 800 பக்க நாவல். 800 பக்கம் அப்படின்னு ரொம்ப பெருசா இருக்குமே, எப்படி படிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தயக்கம் இருந்துச்சு. ஆனா இதை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 25 நாள்ல படிச்சு முடிச்சாச்சு. இதோடைய முதல் 50 பக்கத்துல வேள்பாரி யாரு, வேள்பாரியோட பில்டப் மட்டும் இருக்கும். சும்மா பில்டப்னா அவர் இப்படி அப்படின்னு இல்லாம அந்த ஒட்டுமொத்த பரம்பு மலையோடைய வர்ணனை இருக்கு இல்லையா, அந்த பரம்பு மலை வர்ணனைக்கு நம்மளே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். கம்பர், பாரி இவங்க ரெண்டு பேருக்கான நட்பு தான் இந்த கதையை வந்து தொடக்கமாவே இருக்கும். கம்பர் எங்க போனாலும் கவி பாடுறவர். அப்படி கம்பர் எங்க போனாலுமே அவருக்கு எதிராக ஒரு பாடல் வருது. அது என்னதுன்னா பாரியோட புகழ் பாடுதல். அப்ப கம்பருக்கு நம்மளே ஒரு பெரிய கை, நம்மளோட ஒரு பெரிய கை இந்த ஊர்ல இருக்கானா, அப்ப நான் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு கம்பர் பாரி இருக்கக்கூடிய பரம்பு மலைக்கு ஒரு பயணம் பண்றார். அந்த பயணத்துல தான் இந்த நாவல் தொடங்குது. அப்படி தொடங்குற இந்த நாவல் ஒட்டுமொத்த சங்க இலக்கியத்தையே படிச்ச திருப்தியை உங்களுக்கு கொடுக்கும். இது எப்படி சொல்லணும்னா, ஒட்டுமொத்த சங்க இலக்கியத்தை ஒரு கரும்பா நினைச்சுங்க. அந்த கரும்பை ஒரு மிஷின்குள்ள விட்டு ஒரு டம்ளர் ஜூஸா கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த வேள்பாரி என்ற இந்த நாவல் ஒரு சங்க இலக்கிய ஜூஸ். இந்த பரம்பு மலையில தற்சார்பு சுயமொழியில இருக்கக்கூடிய மன்னர்கள், அந்த குறுநில மன்னர்களான பாரின்றவர் எவ்வளோ மக்களுக்கு இணக்கமான ஒரு ஆளா இருக்கு. முழுக்க முழுக்க ஒரு ராஜா மனநிலைமையில இல்லாம மக்கள் மனநிலையிலிருந்தே ஆளக்கூடிய ஒரு மன்னனா இருக்கிறாரு. அந்த மன்னர்கள் தான் நிலத்துல வாழ்றத வச்சே எல்லா மக்களுக்கும் தன்னிறைவான ஒரு தற்சார்பு முறையை பின்பற்றுறாங்க. மற்ற மன்னர்களுடைய வரி வசூல், மற்ற எந்த விஷயத்தையும் இவங்க கேட்காம இருக்க அப்படின்னும் போது இயல்பாவே மற்ற பேரரசுகளாக இருக்கக்கூடிய சேரர், சோழர், பாண்டியர்களுக்கு கண்டிப்பா கோவம் வரதான் செய்யும். நம்ம சொல்றது எல்லாருமே கேட்கறானுங்க, இவன் மட்டும் கேட்க மாட்டான் அப்படின்னும் போது அவங்க மேல போர் தொடுக்கிறதுன்றது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். இத படிச்சு பார்த்தாதான் தெரியும். இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, சில பேரும் கூட சொல்லலாம், சில கூட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த வேள்பாரி நாவல் சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்களை அசிங்கப்படுத்து.